இன்னைக்கு நாம பார்க்க போகிறது அதிசயமான ஒரு கோவில். சோழர்கள் கட்டின ரொம்பவுமே அதிசயமான கோவில் அப்படின்னு சொல்லப்படுற இந்த குரு கோவிலை இன்னைக்கு நாம தரிசிக்க போகிறோம். இந்த கோவிலில் அப்படி என்னதான் பிரம்மாண்டம், அப்படி ஏன் இவ்வளோ கூட்டம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குரு பகவான் இருக்காரு. குரு எப்பயுமே வெற்றியை தரவர் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் இந்த கோவிலில் ஆட்சி கொண்டுள்ளார் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த கோவிலில் என்னைக்கு விசேஷ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை போனீங்கன்னா பிரம்மாண்ட காட்சியில் நீங்கள் குரு பகவானை பார்க்கலாம். இந்த குரு பகவான் ஏன் இங்கே அவ்வளோ விசேஷம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு பகவான் ராஜ யோகம் தருவாராம். அதாவது பணம், பதவி, உயர்வு, கல்வி, ஞானம் இது எல்லாத்தையுமே இங்கே உள்ள குரு பகவான் எல்லாருக்கும் கொடுப்பாரு. இந்த கோவிலில் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு ஒரு முறை நிகழ்கிற அதிசயமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள சிவபெருமானுக்கு மேலே தீர்த்தம் வரதை இங்கே அதிசயம் அப்படின்னே சொல்கிறாங்க. அது எப்போதும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட கட்டிடக்கலை சோழர்களோடது அப்படின்றது நம்ப முடியாத அளவுக்கு கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அழகான காட்சியில் இந்த கோவில் காட்சியளிக்கும். எப்படின்னா, எல்லா கோவிலையும் நம்ம பார்த்துருப்போம், சோழர்கள் கட்டின எல்லா கோவிலையும் சொல்கிறேன். அந்த கோவில்லேருந்து முற்றிலும் மாறுபட்ட கோவிலாக இந்த கோவில் இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கட்டமைப்பில் தான் இந்த கோவில் இருக்கும். ரொம்ப அழகான காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோவில் தேரில் இருக்காது. ஆனால் இங்கே உள்ள மூலவர் ரொம்பவுமே அழகாக காட்சி தருவார். மூலவரை சுற்றி இருக்கிற நாலா திசையிலையும் நாலு சிவலிங்கங்களை வச்சுருப்பாங்க. இங்கே மூலவராக சிவபெருமான் தான் சொல்லப்படுறாரு. இந்த கோவில் பஞ்சலிங்க தலத்தில் ஒன்றுங்க. அது கூடவே பஞ்ச பூதங்களுக்கும் உரிய தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலோட நூற்றாண்டு என்ன, அது காலகட்டம் என்ன, கட்டினது எப்போ அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு கல்வெட்டு கூறுறதா சொல்கிறாங்க. இந்த கோவில் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலத்தில் ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலோட மூலவர் வசிஷ்டேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயார் உலகநாயகி. இந்த கோவிலில் மங்களம் தரும் மங்களாம்பிகையும் இருக்காங்க. மூலவர் சிவபெருமான், அவர் உள்ளார இருப்பார், அம்பாள் வெளியில இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் குரு பகவான் இருப்பாரு இந்த கோவில்ல. முக்கால்வாசி பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலில் உள்ள குரு பகவானை வேண்டிக்கிட்டா எல்லா வளமுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி, குழந்தை, திருமணம் எல்லாமே நடக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்கே வேண்டிக்கிறாங்க. இங்கே கொண்டக்கடலை மாலை இவருக்கு சாத்துறது விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சிவன் கோவில். ஆனால் இந்த கோவிலோட தீர்த்தம் மகாவிஷ்ணுவால உருவாக்கப்பட்டது. அதுதான் இந்த கோவிலோட தீர்த்தம் அப்படின்னே சொல்றாங்க. இங்க வியாழக்கிழமை விரதம் இருக்கிறதும் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டையில் இருக்குங்க. இது எப்போ திறப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் எப்போ திறந்திருக்கும்னா மூணு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஆனால் வியாழக்கிழமையில ஒன்றரை மணி வரைக்குமே இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த கோவிலில் அன்னதானமும் கொடுக்குறாங்க. அதாவது வியாழக்கிழமையில நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. போன இந்த கோவில் தஞ்சாவூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதே மாதிரி கும்பகோணத்துலேருந்து பார்க்கணுன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. ரொம்பவுமே விசேஷமான கோவில் இந்த திட்டை குரு பகவான் கோவில். குரு கோவில் அப்படின்னு சொன்னாலே இறக்கி விட்டுருவாங்க.
இங்கே உள்ள கட்டிடக்கலை ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு அரை நாள் பத்தாது அப்படின்னே சொல்லலாம். மூலவர் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலவர் ரொம்ப குட்டியாக தான் இருப்பார். ரொம்ப அழகான காட்சியாகவும் அந்த காட்சி இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற நாலு லிங்கங்கள், நாலு மூலையிலையும் நாலு லிங்கங்கள் இருப்பாங்க. அவங்க நாலு பேரும் பெரிய அமைப்புலேயே இருப்பாங்க. இந்த கோவில் முற்றிலுமாக வேறுபட்ட சோழர்களோட ஒரு கட்டமைப்பு அப்படின்னே சொல்லலாம் இந்த கோவிலை. இந்த கோவிலில் முழுக்க முழுக்க விசேஷம் யாருக்குன்னா குரு பகவானுக்கு தான். இங்கே நீங்கள் வியாழக்கிழமை போனீங்கன்னா செம கூட்டமாக இருக்கும். அந்த வியாழக்கிழமையில இவரை தரிசிக்கிறது ரொம்பவுமே மன நினைவா நிறைவாகவும் இருக்கும், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் ஒரு குரு, அதாவது இவருக்கு இந்த கோவிலில் உள்ள குருவுக்கு தான் நவகிரகத்தில் கோவில். அது என்ன ஊர் அப்படின்னா ஆலங்குடி. அந்த குருவை தேடி தான் இப்போ நாம வந்திருக்கோம். வாங்க இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
குருவை பார்க்க கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம், புகழ், காசு, பணம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அந்த குருவை இப்போ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இவரை நம்மளை பார்த்தா நமக்கு கோடி பலனா, அவரை நம்ம பார்க்கணும் முதல்ல. அதனால தான் இப்போ இவரை நம்ம பார்க்க போகிறோம். இவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகத்தில் ஒன்றான குரு பகவான் இருக்கிற ஒரு கோவிலாக சொல்கிறது ஆலங்குடி. இரண்டாவது கோவிலாக சொல்கிறது திட்டை. திட்டைக்கு முன்னாடி இந்த ஆலங்குடி தான் சொல்லுவாங்க. அதனால் இங்கே நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த குரு பகவானை. இந்த கோவில் எப்படி இருக்குன்னா சோழர்கள் கட்டின கோவில் மாதிரி இருக்குது. கருங்கல்லால இருக்குது இந்த கோவில் முழுவதுமே. ரொம்ப அழகான கட்டிடக்கலை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ரொம்ப ஆடம்பரமாக கட்டி வைக்கல. அதாவது தாராசுரம், தஞ்சாவூர், திருவாரூர் இதில் உள்ள கோவில்கள் மாதிரிலாம் இந்த கோவில் இல்லை. ரொம்ப சிம்பிளாக கிடைச்ச கல்லை வச்சு கட்டின மாதிரி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஆனால் அழகாக இருக்குது இந்த கோவிலோட காட்சி. உள்ளார மூலவர் இருக்கார். மூலவர் யாருன்னா சிவபெருமான். அங்கே அவங்களோட அம்பிகையும் இருக்காங்க, அதாவது பார்வதியும் இருக்காங்க. வெளியில் பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது தான் இந்த குரு பகவான் இருக்கார். இவர் இங்கே கருங்கல்ல இருக்கார். ரொம்ப அழகாக காட்சி தராரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு பக்கத்தில் முருகர் பெருமானும் இருக்காரு சுற்றி வரும்பொழுது. இதுதான் இந்த கோவிலோட ஒட்டு மொத்த அமைப்புமே. ஆனால் இந்த கோவில் ரொம்ப பெருசாக காட்சி அளிக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் ஆலங்குடியிலேருந்து நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளார வர மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தா தான் இவரை நீங்கள் பார்க்க முடியும். இங்கே உள்ள குரு தான் நவ கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலங்குடிக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து நீடாமங்கலம் பஸ் ஏறினீங்கன்னா ஆலங்குடி அப்படின்னு கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க. அங்கே குரு பகவான் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இங்கே தான் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு. அந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த குரு பகவானை நீங்கள் பார்க்கலாம். திங்களுக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது இங்கே உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவுமே இருக்கும், இந்த கோவில் திறந்திருக்கும். குரு பகவானை நீங்கள் பார்க்கலாம் வியாழக்கிழமையில. மற்ற நாட்களில் எல்லா கோவிலும் திறந்திருக்கிற அதே நேரங்களில் தான் இந்த கோவிலும் திறந்திருக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே நீங்கள் வந்து இவரை பார்த்ததுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் ஆஞ்சநேயர் ஒருத்தவர் இருப்பார். அதாவது இந்த கோவிலிருந்து ஒரு திரும்ப ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் போனீங்கன்னா ஆலங்குடி ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். அவர் உயரமாக இருப்பார், ரொம்ப உயரமாக இருப்பார், ரொம்ப அழகாகவும் இருக்கும் காட்சி. இதாங்க இந்த கோவிலோட குரு பகவான். இது மாதிரியே இன்னொரு குரு பகவான் இருப்பார். அவர் எங்கே இருப்பார்னா திட்டையில் இருப்பார். அதுவுமே ரொம்ப அழகாக காட்சியில் இருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கோவிலோட அமைப்புமே. இது இதுலேருந்து அந்த கோவில் ரொம்ப மாறுபட்டு இருக்கும். சோழர்களோட அமைப்பு அப்படின்றத அந்த கோவிலும் தெள்ள தெளிவாக காட்டும். இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.